Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஸ்வீட் வாங்கின பாக்ஸு, டஸ்ட்பின் வாங்கின ஒரு பாக்ஸு, கார்ட்போர்ட் பாக்ஸு, இது வந்து பூட்டு வாங்கின பாக்ஸு, இதையெல்லாம் நம்ம வந்து எப்படி வீட்டில் உபயோகமாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐ வீடியோ கூட போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்மக்கிட்ட வேஸ்ட்டான ஒரு நோட் அட்டையோ இல்லைன்னா கேலண்டர் அட்டையோ இல்லைன்னா சாதா ஒரு அட்டை பாக்ஸோ இருந்ததுன்னா அதிலிருந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி அட்டைப்பெட்டி வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறனால தனித்தனியாக நம்ம வந்து இதில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், சேஃப்டி பின்னு, இந்த மாதிரி ரப்பர் பேண்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிக்டாக் கிளிப்பு, இதையெல்லாம் நம்ம குஷி கிளிப்பு, இதையெல்லாமே சென்டர் கிளிப்பு, இதெல்லாம் நம்ம வந்து இதில் போட்டு வச்சுட்டோன்னா நம்ம வந்து வேணுங்கும்போது எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், இந்த மெத்தட் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு பாருங்கள், டபுள் சைட் செலோ டேப் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் டபுள் சைட் செலோ டேப்பு இந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து ஒட்டிக்கலாம். ரெண்டு சைட் நீங்கள் ஒட்ட வச்சா போதும். இப்போ நம்ம இதை வந்து கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் வந்து நம்ம டைல்ஸில் வந்து இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டோன்னா, இந்த பாக்ஸை ஒட்ட வச்சுட்டோன்னா லைட்ரு, டீ வடிகட்டி, அதுக்கப்புறம் காஃபி தூள் பேக்கெட்டு, குக்கர் வெயிட்டை கூட நம்ம இதில் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து கேஸ்கிட்டே இருக்கிறனால வேணுங்கிறது டக்குன்னு எடுத்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு எங்கள் வீட்டு பூஜா ரூமில் தான் நான் இந்த பாக்ஸை, ஸ்வீட் பாக்ஸை மாட்டி வச்சுருக்கிறேன். இதில் டபுள் சைட் செலோ டேப்பு ஒட்ட வச்சுட்டு நான் செவுத்தில் மாட்டி வச்சுட்டேன். நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி சிலைகளாக உங்ககிட்ட இருந்ததுன்னா அதையெல்லாம் கூட இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். குவாலிட்டியான செலோ டேப் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கீழே விழுந்துடும். அதே சமயத்தில் சாமி சிலைகள்லாம் ரொம்ப வெயிட் இல்லை, வெயிட் கம்மியானதுங்கிறனால நான் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃபோர்த் ஐடியாவுக்கு ஸ்வீட் பாக்ஸை நம்ம வந்து ஹாலில் கூட நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சிடலாம். இதை வந்து நம்ம குட்டீஸ் எல்லாம் விளையாடுறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம சின்ன சின்ன டாய்ஸு, அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டி பொம்மைகளாக இருந்ததுன்னா அதையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா பார்க்குறக்கு சோபீஸ் மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து நம்ம வந்து ஐஸ் ஸ்டிக்ஸ் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பேம்பூ ஸ்டிக் இருந்தாலும் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வந்து கார்ட்போர்டு அட்டையை தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ நான் ஒட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கிச்சனில் வந்து மசாலா பேக்கெட்ஸு, காஃபி தூள் பேக்கெட்ஸு இதையெல்லாம் வந்து தனியாக ரேக்கில் ஒவ்வொன்றெலாம் எடுத்து வச்சுட்டேன்னா நம்ம ஒரே பாக்ஸில் வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வேணுங்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரே பாக்ஸ் கூட எல்லாம் நீட்டாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு அட்டை பாக்ஸ் ஏதாச்சும் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து கிஃப்ட் பேப்பர் ஏதாச்சும் இருந்ததுன்னா சுற்றிக்கலாம், இல்லைனா நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் சுற்றிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த பேப்பர் இருக்கோ அந்த பேப்பர் வச்சு நம்ம சுற்றிடலாம். நான் இப்போ வந்து சுற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எங்கிட்ட பெரிய ஒரு அட்டை பாக்ஸ் இருந்தது. அதில் வந்து நான் கிஃப்ட் கிஃப்ட் பேப்பர் வந்து ஃபெவிபாண்டோ இல்லைன்னா ஃபெவிகாலோ எது வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பேக் சைடில் வந்து ரெண்டு டபுள் சைட் செலோ டைப் ஒட்டிட்டு நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற அலமாரியில் மாட்டி வச்சுட்டோன்னா நமக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் இதில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இண்டிகேட்டர் வந்து கரண்ட் செக் பண்ணுறதுக்காக இண்டிகேட்டரு, கத்திரிக்கோள் ஒயர் கட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவரு, ஸ்பேனரு இதெல்லாம் நான் எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து நமக்கு அவசியமாக தேவைப்படுற ஒரு பொருள். அதனால் இந்த மாதிரி கூட நீங்கள் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி போட்டு வச்சுக்கலாம். செவன்த் ஐடியாவுக்கு நான் போட்டு வாங்கின ஒரு அட்டைப்பெட்டி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து டீ தூள் வாங்கின அட்டைப்பெட்டி கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நம்ம ஒரு கலர் பேப்பர் சுற்றிட்டு ஒரு கார்ட்போர்டு அட்டையில் வந்து நம்ம இதை ஃபிட் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
கட்டல் சைடில் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டிங்கன்னா இதில் வந்து டிவி ரிமோட்டு, ஏசி ரிமோட்டு இதையெல்லாம் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பெரிய பாக்ஸ் எடுத்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ரெண்டுமே ஒரே பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதை நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.